கற்றோர் மனம் பூத்து காய்த்து கனி குலுங்க வற்றா புனல் சுரந்து வாழ்வளிக்கும் பேராறு வெண்முத்து செம்பவளம் வேண்டிய மட்டும் கொடுத்த மண்ணகத்தை வாழ்வளிக்கும் வானுயர்ந்த பேராளி மண்டி வரும் மாந்தர் மாசகற்றி நெஞ்சம் கொண்ட பிணி அகற்றும் குற்றால பேரருவி அறிவு பசியால் அழுதிருக்கும் நம்மை பரிவு பெருக்கால் முப்பாலட்டும் நற்றார் என்று வீரகவியரசர் முடியரசனால் போற்றிய தாயுமானவர் ஈரடியால் உலகளந்த திருவள்ளுவ பெருநாவலரின் திருவடிகளை தொழுது வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அன்பு நல் வணக்கம் உங்கள் அனைவருக்கும். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்பதாகும். திருக்குறளின் 62வது அதிகாரமான ஆள்வினையுடைமை அதிகாரத்தின் கடைசி குறட்பாவின் முதல் வரி இத்தலைப்பாகும். மனத்தளரின்றி மென்மேலும் விடாமுயற்சியோடு உழைப்பர் ஊழையும் உந்த விடாமல் காண்பர் என்பதே இக்குறட்பாவின் விளக்கமாகும். 38வது அதிகாரமான ஊழ் என்னும் அதிகாரம் ஊழ் என்னும் விதியின் வலிமையை 10 குறட்பாக்களில் பதித்து நம் மனதில் பதிய வைத்துள்ள வள்ளுவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? ஊழிர் பெருவழி யாவுலே என்று வியப்புடன் வினா எழுப்பிய அதே வள்ளுவர் ஊழினை ஓரங்கட்டி வைக்க ஒரு பேராற்றலை அறிமுகப்படுத்துகிறார். முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது என்ற ஊழ் கோட்பாட்டிற்கு உடன்படுகின்ற வள்ளுவர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஊழின் விளைவுகளை தடுக்க முடியாது என்பதை ஆழமாக அழுத்தமாக நம்பிய வள்ளுவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர் என்று பாடம் கற்றுத் தருவதற்கு பலத்த காரணம் உண்டு. எல்லோரும் ஊழின் வழியில் தான் நடக்கும் என்னும் பொழுது நாம் ஏன் செயலாற்ற வேண்டும், விதிப்படியே நடக்கட்டும் என விட்டு விடுவோம் என்ற எதிர்மறை எண்ணம் எல்லோரிடமும் தோன்றிவிட்டால் உலகம் உய்யும் வழி ஏது? அத்தகைய எதிர்மறை எண்ணம் எல்லோரிடமும் மனதில் பதிந்து விட்டால் எந்த முயற்சியும் எடுக்காமல் ஊழின் ஆற்றலுக்கே விட்டுவிட்டு சோம்பேறி ஆகிவிடுவான் மனிதன். தோற்று விடுவோமோ என்ற அச்சமும் விதி நம்மை விளையாடும் பொம்மைகளாக ஆக்கிக் கொள்ளும் பொழுது வீணாக நாம் ஏன் முயன்று நம்மை நாமே வருத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அம்மனிதனிடையே செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். தனி மனிதனோ முழு சமுதாயமோ எந்த முன்னேற்றத்தையும் காண இயலாது. மனித சமுதாயம் முடக்கிவிடும் வலிமையுடையதாக ஊழினை காட்டுவதை விட அந்த ஊழினையும் கூட அயராத மனதில் சோர்வில்லாத முயற்சியால் தடுக்க முடியும் என்பதை மனித சமுதாயத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதே வள்ளுவரின் நோக்கமும் விருப்பமும் ஆகும். மெய்வருத்த கூலி தரும் முயற்சிக்கு முதலாளி சிம்மாசனத்தில் அமர்த்திய வள்ளுவர் முயற்சிக்கு அதை காட்டிலும் பெருமதிப்பு தருவதற்காகவே இக்குறளை இயற்றியிருக்க வேண்டும். அன்புடைமை, அருளுடைமை, அடக்க உடைமை, அன்புடைமை, பொறையுடைமை, பண்புடைமை, நாணுடைமை என மற்ற உடைமைகளை எல்லாம் அதன் பெயரிலேயே அதிகார தலைப்பாக்கிய வள்ளுவரையும் உரையாசிரியர்களுக்கு முயற்சி உடைமை என்று பெயர் சூட்டாமல் அதன் தனி சிறப்பு அறிந்தே ஆள்வினையுடைமை என்று பெயர் சூட்டி முயற்சிக்கு பெருமை சேர்ப்பது மட்டுமல்லாமல் முயற்சியின் மீதான முப்பால் கொண்டுள்ள முத்தாய்ப்பான மதிப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. முயற்சியை மேற்கொண்டவர்கள் இயற்கை ஆற்றலை கூட வென்று முயன்ற அளவு பயன்பெற்று இருக்கிறார்கள் என்பதையும் அறிந்தவர் வள்ளுவர். எனவே ஊழ் பெருவலியுடையது என்று பின்வாங்காமல் அவற்றை முயல, தொடர, வெல்ல வழிகாட்டுகிறார். சின்னஞ்சிறு பொதுவான முயற்சிகள் தீ சூழ்நிலையை போக்கூலை வென்றுவிட முடியாது. ஊழ் அல்லது சுற்றுச்சூழ்நிலை ஒருவனை முயல விடாது, தடுத்து நிறுத்தும். முயற்சியின் பலனை நுகர விடாது, சிந்தனையை வேறெங்கும் நகர விடாது, தடுக்கும், முடக்கும். ஆனா இதற்கெல்லாம் சோர்ந்து விடாமல் ஒரு முறை இரண்டு முறை என்று எண்ணாமல் நம்மால் முடியும் வரை என்று அல்லாமல் நாம் நினைத்த செயல் முடியும் வரை தொடர்ந்து முயல வேண்டும். அம்மா ஊழையை முந்த முடியும். வெள்ளம் வந்தால் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளாது அவற்றை ஆக்கப்பூர்வமான மேம்பாடுகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று வழிகளை ஆராய்வதே முயற்சி. வெள்ளமே உண்டாகி விடாமல் அவற்றை தடுப்பது இயலாத காரியம். அதுபோல் தனி மனித வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் துயரங்கள் பல வந்து சேரும். அவற்றுக்கெல்லாம் துவண்டு விடாமல் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சிக்கின்றவர்கள் தோல்விகள், துன்பங்கள் அவற்றையெல்லாம் சவாலாக ஏற்றுக்கொண்டு கடும் உழைப்பால் விடாமுயற்சியால் வெல்ல முடியும் என்பதே இக்குறட்பாவின் கருத்து. குறள் கற்று நிற்போம், குவலயம் காப்போம் என்று பணிவான வேண்டுகோள் விடுத்து நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.